நம்ம சேனலில் நாட்கள் 10 நடப்பு நிகழ்வுகள், அதாவது 10 நாளைக்கு ஒன் டைம்ஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து டிசம்பர் மாதத்துக்குள்ளே கரண்ட் அஃபேர்ஸ் என்னென்னு பார்க்கலாம். நாசாவின் அக்சிம் 4 திட்டம் இந்தியாவின் எந்த திட்டத்துடன் தொடர்புடையது அப்படின்னா ககன்யான் திட்டத்தோட. ரெண்டாவது கொஸ்டின், கூற்று 1, சராசரியாக 0.23% மக்கள் இந்தியாவில் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கூற்று 2, தமிழ்நாட்டில் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் சராசரி தேசிய சராசரியை விட குறைவு. கூற்று 1, 2 ரெண்டுமே சரி. ஏன்னா வந்து தமிழ்நாட்டோட சராசரி வந்து தேசிய சராசரியை விட குறைவாக தான் இருக்கும். அடுத்து எய்ட்ஸ் ஒழிப்போட இலக்கு 2024 எய்ட்ஸ் ஒழிப்போட இலக்கு என்னென்னா 95 95 95. 95 அப்படின்னா என்னென்னு அர்த்தம்னா மொத்தம் எய்ட்ஸ் நோயாளியில் 95 பேர் வந்து நோய்கள் வந்து என்ன பண்ணணும், தொற்று வந்து 95% வந்து தொற்று வந்து கண்டறியப்படணும். இன்னொரு 95 என்ன அப்படின்னா அந்த 95% கண்டறிந்தவர்களுக்கு 95% வந்து சிகிச்சை அளிக்கணும். அப்புறம் 95% இந்த சிகிச்சையில் வந்து ஆர்ட் தெரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னென்னா ஆன்டி ரெட்ரோவைரல் தெரப்பி, அந்த தெரப்பி வந்து பண்ணியிருக்கணும். அதுதான் வந்து இலக்கை வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. எந்த ஆண்டு எய்ட்ஸை முற்றிலும் ஒழிக்கணும்னு சொல்லி ஐநா வந்து இலக்கு நிர்ணயித்ததுன்னா 2030ஆம் ஆண்டு. எந்த தினத்தில் மாற்றுத்திறனாளிகள் தினம் அனுசரிக்கப்படுகிறது? டிசம்பர் 3. பிரகதி அப்படின்னா இது என்னன்னா proactive governance and timely implementation. இதை வந்து யார் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா PM ஆஃபீஸில், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எந்த ஸ்கீம்லாம் போடுறாங்களோ அதை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கான ஒரு சிஸ்டம் தான் வந்து இந்த பிரகதி அப்படின்றது. அடுத்து சட்டப்பேரவை விதி 110 கீழ் தொடங்கப்பட்ட திட்டம் என்னன்னா உங்கள் தொகுதியில் முதல்வர். இந்த சட்டப்பேரவை 110 அப்படின்ற இந்த விதி வந்து என்ன அப்படின்னா அதாவது விவாதமே இல்லாமல் சட்டப்பேரவையில் வந்து முதல்வரால் அறிவிக்கப்படும் திட்டங்கள். அடுத்து இந்தியாவில் முதல் கூகுள் பாதுகாப்பு பொறியியல் மையம் எங்கு உள்ளது, எங்கு தொடங்கப்பட உள்ளது அப்படின்னா ஹைதராபாத்தில். வீடுகளுக்கு சென்று உதவிகள் வழங்கும் விழுதுகள் சேவை ஊர்தி திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகள் யாவர் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள். கீழ்கண்டவற்றில் ப்ரோபோ 3 தொடர்புடையது அப்படின்றது செயற்கை சூரிய கிரகணம். 2024 தேசிய பஞ்சாயத்து விருது பெற்ற பஞ்சாயத்து உடி புத்ருக். 2024 இந்திரா காந்தி அமைதி விருது பெற்றவர் மிக்செல் பட்ச்லெட். தொன்மை மாறாமல் குடமுழக்கு நடத்தி பாதுகாத்தமைக்கான யுனெஸ்கோ விருது பெற்ற அபத் சகாயேஸ்வரர் கோவில் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தது? தஞ்சாவூர். CCMB விளக்கம்னு கேட்குறாங்க. The centre for cellular and molecular biology. அதாவது இது எதுக்கு வருது அப்படின்னா அந்தமானில் இருக்க அந்த நிக்கோபாரிஸ் அவங்க அந்த ட்ரைபல்ஸ் பற்றி ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அப்போ CSIRும் இந்த CCMB அப்படின்றது ரெண்டும் சேர்ந்து தான் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க ஆரிஜின் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஸோ அதோட விரிவாக்கம் தான் இது, the centre for cellular and molecular biology. அதுக்கப்புறம் பெஞ்சல் புயலால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பை ஆராய மத்திய அரசால் ஏற்படுத்தப்பட்ட குழுவின் தலைவர் யார்? திரு ராஜேஷ் குப்தா. சர்வதேச தியான தினம் அப்படின்றது டிசம்பர் 21. அதிக வருடம் ரிசர்வ் வங்கி ஆளுநராக பதவி வகித்தவர் யார் அப்படின்னா பெனகல் ராமாராவ். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து ரிசர்வ் பேங்கோட ஆளுநர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
2024 DECEMBER முதல் மைய வங்கியின் ஆளுநராக நியமிக்கப்பட்டவர் யார் அப்படின்னா சஞ்சய் மல்கோத்ரா. அதுக்கப்புறம் வந்து பீமா சகி திட்டம் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா பானிபட்டில். திரை நீக்கு நடவடிக்கை எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா இணைய வழி குற்றம் தடுக்க. அரிட்டாப்பட்டி சுற்று வட்டார பகுதி உயிரியல் பாதுகாப்பு தலமாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2022. 2024 மனித உரிமைகள் தினத்தின் கருப்பொருள் என்ன? நமது உரிமை நமது எதிர்காலம். மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்திற்கு மாற்றாக தமிழக அரசில் ஏற்படுத்தப்பட்ட திட்டம் கலைஞர் கைவினைஞர் திட்டம். இந்தியாவில் எய்ட்ஸ் நோய்களுக்கான ஆர்ட் தெரப்பி மையங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 73. இந்த 10 நாளைக்குள்ள கரண்ட் அஃபேர்ஸ் இவ்வளோ தான். Thank you friends.